எல்லாருக்கும் காலை வணக்கம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் இல்லை ரொம்ப அதிகமான ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் சரியான மழை. நேற்று கூட நம்ம ஒரே ஈசல் பறக்கிற மாதிரி அந்த மாதிரியே நிறைய வீடியோ ஷார்ட்ஸாக எடுத்து போட்டிருந்தோம். நம்ம ஒம்பது மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிடுவோம். இப்போ கூட பார்த்திங்கன்னா காலையில் கரெக்டாக மணியை பார்த்து சொல்லுதான் ஆறு இருபது. ஆறு இருபதுக்கு அப்படியே ஒரு சின்ன கதை. அதாவது இப்போ நிறைய நம்ம சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்டிருப்போம், நமக்கு பெரியவங்க இந்த மாதிரியாக சொல்லி தந்த கதை. எல்லாருக்கும் தெரியுமா என்னங்கெல்லாம் தெரியாது. அப்போது இப்போ நம்ம இடையில பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட நம்ம அண்ணாச்சி பிரபல யூடியூபர், அப்போ நம்ம பேசுகிற வீடியோவை பார்த்துட்டு இந்த கதையை கூட நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொன்னாப்புல. இதை நம்ம ஆல்ரெடி சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்த விஷயந்தான் அண்ணாச்சி கூட ஞாபகப்படுத்தி விட்டு போனாப்புல. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது எதுக்கு இன்றைக்கி சொல்லணும்னு தோணுச்சுன்னா, இங்கே நமக்கு சோம்பேறிகள் இருப்பாங்க. சோம்பேறிகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சோம்பேறிகிட்ட நம்ம அதை போய் செய்ப்பா அப்படின்னு சொன்னால் தான் செய்வாங்க. இல்லை அவன் கண்ணு முன்னாலேயே ஒரு பொருள் ஏதோ இருந்தால் கூட இதையும் நம்ம எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியே உட்காந்துருப்பாப்புல. அவங்க வந்து சோம்பேறி. அப்புறம் அதில் வந்து ஒரு சிலது நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த வாழைப்பழ சோம்பேறி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அவங்களுக்கெல்லாம் எப்படின்னா இருக்கிறதுலே ஈஸியாக சாப்பிட்ற ஒரு விஷயம் வாழைப்பழம்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த வாழைப்பழத்தை கூட உரித்து கொடுத்தா கூட அவங்களால எப்படின்னா சாப்பிடணுமோ அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் வாழைப்பழ சோம்பேறின்னு சொல்லுவாங்க. எல்லாமே நம்ம கேள்விப்படுறத தான் சொல்லுதோம். நமக்கா அதுக்காண்டி தனியாக மூளைலாம் கிடையாதான்னு நினச்சிக்கிட்டாங்க. மூளையெல்லாம் உண்டு. ஓரளவு நம்மளை விட வயசுக்கு மூத்தவங்க சின்னவங்க சொல்கிறத புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நமக்கு மூளை உண்டு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ஒரு தம்பி கூட கமாண்ட் பண்ணியிருந்தார், உன் மூஞ்சே பாரு அப்படிங்கிற மாதிரியே ஒரு பேர்டு வேர்ட்ஸை யூஸ் பண்ணி இந்த மூஞ்சே காட்டி பேசுகிறோம். அப்போ நம்ம முகத்தை காட்ட வேண்டிய ஒரு சின்ன சூழ்நிலை. இப்போ நான் உதாரணத்துக்கு செடியவே காட்டி இப்படியே பேசிக்கிட்டு போகலாம். அப்போ என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிற விஷயம் தெரியாது நம்ம அண்ணாச்சி. அப்போ நீங்கள் நேரில் பார்த்து இப்படி பேசும்போது தான் கொஞ்சம் அந்த வீடியோவுக்கான மதிப்பு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு என்ன சொன்னாப்புல. சரி, கண்டிப்பாக அது உண்மை தான். அப்போ நம்ம அந்த தம்பியை கூட திரும்ப, தம்பி எனக்கு கல்யாணம் ஆகிட்டுப்பா, நீ எனக்கு எதுவும் பொண்ணுங்கன்னு தரப்போறியான்னு கேட்கலான்னு பார்த்தேன். சரி, அவர் தெரியாமல் பண்ணதை ஏன் நம்ம தெரிஞ்சே பண்ணணும் அப்படி திட்டிட்டு கூட ஒரு வியூஸ், அதாவது ஒரு நம்ம வீடியோ ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிருக்காரா, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். வேறு என்ன அவரை நம்ம என்ன செய்யலாம். சரி, ரொம்ப நேரம் பேச வேண்டாம், கதைக்குள்ளே போயிடுவோம். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் ஒரு அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சோம்பேறி, வாழைப்பழ சோம்பேறின்னு ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அப்போ அவரோட இப்போ நம்ம விவசாயி, அதனால் விவசாய நிலத்தையே சொல்லுவோம். அந்த கதையிலையும் விவசாயத்தை பற்றி தான் வரும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட அப்பா, நம்ம பிள்ளைங்க படு சோம்பேறியாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, என்ன செய்ய போகிறோம் எது செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா ரொம்ப மன உளைச்சல் கஷ்டத்தோடு இருந்துக்கிட்டே இருந்திருக்காப்புல. இவங்களை என்ன சொன்னாலும் கேட்குறதும் இல்லையாமா. அப்போ இந்த அளவுக்கு சோம்பேறித்தனமாக இருந்தால் அவங்க வாழ்க்கை எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியா. ஏன்னா பெற்றவங்களுக்கு தானே பிள்ளைகளை நினச்சி ஆயிரம் கவலைகள் வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா அவர் இவங்களை ரெடி பண்ணணுமா, எப்படியும் இவங்க கையை மாத்திரம் அடுத்தவங்க கையை நின் நம்பி நின்றக்கூடாது, இவங்க கை தான் இவங்களுக்கு உதவிங்க விஷயத்த சொல்லி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிருக்காப்புல. அப்போ அவர் தோட்டத்தில் உதாரணத்துக்கு இப்போ நம்ம கிழங்கு வச்சுருக்கோம், அதே மாதிரியே ஐயாவும் கிழங்கு வச்சுருப்பார் போல். அப்போ அந்த நிலத்தை ஃபுல்லாக இவங்களை வச்சே எடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாரு. வேலையாட்களை யாரையும் கூப்பிடக்கூடாது, இந்த ரெண்டு பசங்களை வச்சே நம்ம எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை பண்ணிட்டாப்புல. அப்போ தம்பி வாங்கடா கிழங்கு எடுக்க போவோம்னு கூப்பிட்டா வர கண்டிப்பாக வர மாட்டாங்க. அப்போ சொல்லியிருக்காப்புல, டேய் தம்பியெல்லாம் நம்ம தாத்தா ஒரு ஒரு நாள் என்கிட்ட சொன்னாப்புல, நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் வீட்டில் இருந்த தங்க நகைகளையும் இதையும் புதைச்சி வச்சிட்டோம்னு சொல்லிட்டாப்புல. ஆனால் வச்ச இடம் எது அப்படின்னு என்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டாரு. அப்போ வாங்கடா அதை போய் தேடி எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரியே சொன்ன உடனே அப்போ நம்ம ஒரே நாளில் பணக்காரன் ஆயிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஓடி வந்திருக்காங்க. அவரை பார்த்தீங்கன்னா நிலத்தெல்லாம் பயங்கரமாக மாட்டுச்சாணம் அந்த மாதிரியே நிறைய உரங்களை போட்டு வயலை தயார் பண்ணியிருக்காப்புல. அப்போ டேய் நீங்கள் தோண்டிக்கிட்டே போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இவங்க பாட்டில் அந்த கிழங்கு எல்லா பக்கமுமே பிடிச்சி எந்த இடம்னு தெரியாது, நீ ஒரு அரை அடிக்கு கணக்கு பண்ணி தோண்டிக்கிட்டே போ அப்படின்னு இந்த செடியும் வெட்டுப்படாத அளவுக்கு எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. இவங்களும் வெட்டி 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 அந்த கிழங்கையும் கிண்டி கிண்டி போட்டுகிட்டே போய்கிட்டு இருக்காங்க. இந்த ஐயா பின்னால் அப்படியே மூடையாக்கிக்கிட்டே வராப்புல. அப்போ அவங்க கிராமத்தில் இருக்கவங்களையும் உதவிக்கு வாங்கப்பா இதை ஃபுல்லாக மூடையாக்கும்னு சொல்லி வேலையாட்களையும் கொஞ்சம் கூடுவோம். ஆனால் இவங்க தான் கஷ்டமான வேலையை பார்க்கணுங்க மாதிரியா செய்ய விட்டுட்டாப்புல. வயலை ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க, புதையல் கிடச்ச மாதிரி இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க தோன்றுனதில் வயலில் இருந்த கிழங்கு ஃபுல்லாக வெளியே வந்துட்டு கிட்டத்தட்ட வருஷ வருஷம் இருக்கிறத விட அதிகமான மூடை, அதிக மகசூல் அப்படிங்கிற மாதிரியா சொல்லலாம்னு சொன் சொல்லுற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் அந்த வருஷம் கிடச்சிருக்கு. அப்போன்ட்டு தம்பிகளா அந்த பூமியில் புதையல் இல்லை, நீங்கள் வெட்டி போட்ட அந்த கிழங்கு தாண்டா உங்களுக்கு புதையல். நீங்கள் டெய்லியே இந்த நிலத்தை வந்து வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி புதையலாக கொடுத்துக்கிட்டே இருக்குண்டா அப்படிங்கிற விஷயத்தை புரிய வச்சார். அதுக்கப்புறமா அதில் கிடைச்ச லாபமே எப்போ மிகப்பெரிய புதையல் தான் இது அப்படிங்கிற மாதிரி அவங்கள அந்த சோம்பேறித்தனத்திலேருந்து கொஞ்சம் விடுபட வச்சுது. இது நம்ம கேள்விப்பட்டு நமக்கு நிறைய எங்கள் அம்மா அப்பா கூட சொல்லி தந்த கதை. பிடிச்சிருந்தா லைக்கெலாம் பண்ண வேண்டாம், ஏன்னா லைக்கெலாம் பண்ண மாட்டாங்க. அதனால் பார்த்துக்கிடுங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நன்றி.